அடுத்ததாக சிறப்புரை வழங்க நம்ம கல்லிடக்குறிச்சி அண்ணன், சமூக ஆர்வலர் மட்டும் கிடையாது, இவர் வந்து ஒரு டைரக்டர், கதையாசிரியர் அண்ணன் முகமது மைதீன் அவரை சிறப்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாமே சொல்றீங்க.
செழுந்தமிழே இன்னொழியலும் இனிய தமிழே, எம்மொழியே உலக செம்மொழியே, உன்னை போற்றி துவங்குகிறேன் என் உரையை. எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைய தினம் மதிப்புக்குரிய ஆசிரியர் காப்பியக்கோ ஜின்னா ஷரிபுத்தீன் ஐயா அவருடைய இரண்டு நூல்கள், ஒன்று ஐசா ரலியல்லாஹு அவருடைய காவியம், இன்னொன்று கலீபா உமர் கத்தாப் அவருடைய காவியம். இரண்டு காவியமுமே இஸ்லாத்திலே முஸ்லிம்களே அனைவரும் அறிந்த ஒரு நிகழ்வை, சரித்திரத்தை, வரலாற்றை காவியமாக இந்த புத்தக வடிவிலே தந்திருக்கின்றார்கள். எங்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பேசுகின்றோமோ அங்கெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு இருப்பார்கள், அதுபோல உமர் கத்தாப் ரலியல்லாஹு இருப்பார்கள், அன்னை ஐசாவும் இருப்பார்கள். ஆக அப்படிப்பட்ட வரிசையிலே அவர்கள் எழுதிய அந்த ஏற்கனவே ஒரு காப்பியம் எழுதியிருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹ் அவர்கள் பேரிலே. இப்பொழுது ஐசா ரலியல்லாஹு அவர்கள் மீதும் அவருடைய உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் மீதும் எழுதிய இந்த காப்பியமானது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடியது. இஸ்லாமிய உலகிலே, இலக்கிய உலகிலே என்றென்றும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த காப்பியத்தை நமது
ஆமாம், நம்ம தான்.
கேலக்ஸி நமது கேலக்ஸி சார்பாக அன்புக்குரிய நண்பர் பாலாஜி அவர்களும் அவர்களது குடும்பத்தார் அனைவரும், குடும்பத்தார் என்பது நண்பர்களை கூறுகின்றேன், அனைவரும் சேர்ந்து வெளியிடக்கூடிய இந்த நிகழ்வு மிகவும் பாராட்டக்கூடியதும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கபிகா ஜின்னா ஷரிபுத்தீன் ஐயா அவர்களை பற்றி ஒன்று விடாமல் அவர்கள் கூறிவிட்டார்கள். ஆகையால் நான் அதையே கூற நான் விரும்பவில்லை. இருந்தாலும் அவர்கள் படைத்த காப்பியங்கள், கவிதைகள், சிறுகதை குறிப்புகள், புதினங்கள், சிறுவர் இலக்கியங்கள், இன்னும் பல மொழியாற்றப்பட்ட கவிதைகள் எல்லாம் பாராட்டக்கூடிய விஷயமாகவும் நாம் எல்லாரும் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமாகவும் இருக்கின்றது.
நான் வெளியிட்ட இந்த கலீபா உமர் கத்தாப் ரலியல்லாஹுடைய வரலாறை நாம் பார்க்க வேண்டும் என்றால், இவர்கள் மக்காவிலே தான் பிறந்தார்கள். எங்கே ரசூலுல்லாஹ் அவர்கள் பிறந்தார்களோ அங்கே தான் இவர்களும் பிறந்தார்கள். எங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்களோ அதே மதீனாவிலே அவர்கள் மரணித்தார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறும் இவருடைய வாழ்க்கை வரலாறும் பார்க்கும் பொழுது, நபிகள் இறைவன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நாடோடி கூட்டமாக, காட்டுமிராண்டித்தனமாக, ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொண்டவர்களாக, அடுத்த ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டவர்களாக, வழிப்பறி செய்பவர்களாக, பல குற்றங்களை செய்வர்களாக இருந்த அந்த காலகட்டத்திலே அறியாமை என்ற அந்த இருளை அகற்றி நாகரிகத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றவர் நமது நாயகன் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த நபித்துவத்திலே அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது, ஏக இறைவன் இறைவன் தான் என்று சொல்லும் பொழுது, அந்த செய்திக்கு மறுப்பு தெரிவித்தவர்களில் ஒருவர் இந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆவார்கள் ஆரம்பத்தில். ஆனால் அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை வெட்டிவிட வேண்டும், கொலை செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலே செல்லும் பொழுது, உமர் கத்தாப் ரலியல்லாஹுடைய சகோதரி திருக்குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் செய்து படித்துக் கொண்டிருப்பதை செவி முடிக்கின்றார். செவி முடித்து, ஆகா, இவர் இறைவனுடைய தூதர் என்று நம்பி அப்போதே கத்தியை கீழே விட்டு அவர் இஸ்லாத்தை இழந்து கொண்டார் என்ற செய்தியை நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்காக எதிரியாக இருந்தவர் இஸ்லாத்தில் இணைந்த பிறகு இஸ்லாத்தை பரப்புவதிலே மிகவும் தீவிரமாக இருந்தார். இவர் பாத்தீங்கன்னா நபிகளுக்கு அதன் பிறகு நண்பராகினார். ஆலோசனை சொல்லக்கூடிய தோழர்களே முக்கியமானவராக இருந்தார். அதன் பிறகு இரண்டாவது கலிபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு அவருக்கு பின்னால் யார் இந்த மதீனாவிலே ஆட்சி செய்வது என்று வரும்பொழுது நிறைய சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அப்போது நபிகள் ஸல்லல்லாஹு நெருங்கிய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை இவர்தான் வர வேண்டும் என்று இவர் முன்மொழிகிறார். யார்? உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் முன்மொழிகிறார். யாரும் எந்த பதிலும் சொல்லாமல் அவரை அவர்கள் கலீஃபாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் 2 வருடங்களுக்கு பிறகு நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறார். மரணிக்கும் பொழுது இவர் இரண்டாவது கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவரது ஆட்சியிலே பல்விதமான சிறப்புகளையும் அந்த நேரத்தில் போஸ்ட் ஆபீஸை கொண்டு வந்தது இவர்தான். நீதிபதிகளை நியமித்தவர் இவர்தான். இவர் ஆட்சி என்றால் அந்த ஆட்சி அதுதான். நிறைய இப்போ அரசியல்வாதிகள் சொல்வார்கள், உமர் கத்தாபின் போல ஒரு ஆட்சி இன்றைய காலகட்டத்திலே தேவை என்று கூறுவார்கள். அந்த அளவுக்கு நீதியாகவும் நேர்மையாகவும் அனைவருக்கும் சம கால நீதி வழங்கியவர் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். அவருடைய காவியத்தை வெளியிடுவதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உள்ளே வரும் பொழுது இரண்டு புத்தகத்தை பார்த்தேன். அங்கே ரெண்டையுமே நான் உடனே டக்குன்னு நோட்ஸ் எடுத்துட்டேன். ஒரு செகண்ட்லாம் எடுத்துட்டேன் நான். ஏன்னா அவர் அனுப்புனது எனக்கு டவுன்லோட் ஆகலை. அப்போ அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் எனக்கு அது புத்தகங்கள் பேர் சொல்லுங்கன்னு, எனக்கு டவுன்லோட் ஆகலைன்னு. அவர் இந்த பார்த்தா அப்போ இருந்துச்சு. அப்போ நான் பார்த்துட்டேன். உள்ளே வந்த உடனே அப்போ எதை தருவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இரண்டு புத்தகம் இருக்கின்றது, இரண்டு முக்கியமானது. ஐஷா ரலியல்லாஹு வரலாறும் தெரியும், இவருடைய வரலாறு நான் படித்திருக்கிறேன் என்று. ஆக இந்த இவருடைய இந்த கலிஃபா, இந்த ஆட்சியாளர், இவருடைய வரலாற்றை வெளியிடுவதிலே உண்மையிலே நான் முதலில் எழுதிய நம்மளுடைய மதிப்புக்குரிய காப்பிக்கோ ஜின்னா சுதன் ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் பாதுகாப்புகளும் தெரிவித்துக் கொண்டேன். வல்ல இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் தர வேண்டும். இரண்டால் துணைவியார்கள் சமைத்து போட்டால்தான் இவர்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நிறைய காப்பிகள் எழுத முடியும் என்று கூறி அவரை நான் இறைவனிடத்தில் பிரார்த்திக்கின்றேன்.
வயசானதுக்கு அப்புறமா அவங்க தான் சமைக்கணுமா? என்ன அநியாயமா இருக்குது?
இல்லை, அவங்க சமைச்சாதான் இவங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, இவங்க சாப்பிட்டாதான் அவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க, இவங்க ஆரோக்கியமா இருந்தாதான் இந்த மாதிரி காப்பிகள் எழுதி தர முடியும்.
சாப்பிடுவாரு. ஆமா. நமக்கு கிடைக்கும்.
அவர்கள் மட்டும் இல்ல, அவர்கள் வீட்டுக்கு யாரெல்லாம் செல்கின்றார்களோ, நான் இதுவரைக்கும் செல்லல, சொன்றவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இவர்கள் சமைத்துதான் அவர்களுக்கு பரிமாறலாம், கடையில் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். நானும் ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு வருவேன், அவர்கள் கைகளை நான் சமைத்து சாப்பிட வேண்டிய ஆசையும் இருக்கின்றது. சரி, நான் இந்த இதுக்கு வந்து முடித்து விடுகின்றேன். இந்த கலிபா அவர்கள் எப்படின்னா மாறுவேடம் போட்டு அப்படியே போவாங்களாம். அந்த காலத்தை நகர்வலம் வருவார்கள். அந்த காலத்தில் அரசருக்கு உண்டு அல்லவா? அப்போ ஒரு வீட்டில் ஒரு தாயார், குழந்தைகளுக்கு வறுமை, பசிக்குது, பிள்ளைகள் அழுகுது, வெறும் அடுப்பில் வெண்ணி வெண்ணி வச்சு சமைக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைகள் அழுது அழுது தூங்கி விட்டது. ஒன்றும் இல்லையே, இதை அங்கிருந்து பார்க்கிறார். உடனே பைத்துல் மாலுக்கு சென்று அந்த வீட்டுக்கு தேவையான உணவுகளை பார்க்கிறார். எந்த விதமான பார்க்க முடியும் அந்த காலத்துல அரசியல் அப்படி நடத்திருக்காரு. இன்னொரு முறை மாறுவிடம் போட்டு போகும்பொழுது, நகர்வலம் வரும்பொழுது ஒரு வீட்டுல அம்மாவும் மகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அம்மா அந்த பாலிலே தண்ணியை கலந்து விட்டு, கொஞ்சம் பால் கலந்த வீடு அது, தண்ணி கலந்து நிறைய வித்தரலாமே அப்படிங்கும்போது, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் நம்மை என்று யார் சொல்கிறார்? மகள் சொல்கின்றார். உடனே உமர் மறுநாள் அந்த பொண்ணை அழைத்து வந்து தன் மகனுக்கு மனம் கொடுக்கக்கூடிய வரலாறு நம்ம புத்தகத்தில் படிக்கும்போது நமக்கு எழுதியிருப்பாங்க அதெல்லாம். ஆக இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட நமது உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு 10 வருஷம் இஸ்லாமிய ஆட்சி புரிஞ்சாங்க. நிறைய விஷயங்கள், நீதி பரிபாலனங்கள், நீதிபதிகள், போஸ்ட் ஆபீஸ் எல்லாம் பண்ணி சமத்துவமான ஒரு ஆட்சி வழங்கினார்கள். அதற்கு பிறகு மற்ற 4 கலிபா தான் வந்தாங்க. இவங்க 2வது கலிபா. இவருடைய மகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மணந்து கொண்டார்கள். அந்த முறையில இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஒரு மாமனார் முறையும் வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்ந்துக்க முடிந்த இறைவன் ஒரு 11 பேர்களுக்கு வந்து இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தில் அவங்களுக்கு இடம் கிடைக்கும் என்று நன்மாராயம் கூறினார்கள். அப்படிப்பட்டவர்களில் இவர் ஒருவர் என்ற ஒரு கருத்தினையும் தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஒரு இஸ்லாமிய புத்தகத்தை வெளியிட்ட திருப்தியும் அந்த வாய்ப்பை வழங்கிய கேலக்ஸி நிறுவனத்தாருக்கும் நண்பர் பாலாஜி அவர்களுக்கும் இடம் வழங்கிய மதிப்புக்குரிய சகோதரி ஜெசிலாபான் அவர்களுக்கும் இன்னும் வந்திருக்கின்ற அனைத்து பேர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். போட்டோங்க, அதை மட்டும் பார்ப்போம்.
இங்கே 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 இங்கே.
ஓகே.
அவரே நான் வந்து மூளையே நிப்பாட்டி எடுத்துக்கணும்.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு அதெல்லாம்.
அப்புறம் வந்து கால் பெருசாகிக்கணும்.
Okay, thank you.
Okay,
கொஞ்சம் நேராக புடியா, மட்டம் சரியில்லை.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு, அதெல்லாம் கரெக்டாக இருக்கு. நாஸ் மட்டும்தான் வெளியில் இருக்காப்புல.